ආණ්ඩුව හීනෙන් දකින්නේ
அரசாங்கம் எம்மை கனவில் காண்கிறது. மக்களின் கனவை நனவாக்குவதாக தெரிவித்து அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. எனினும் தற்போது அரசாங்கம் அந்த வாக்குறுதியை இடைநடுவில் கைவிட்டுள்ளது. அதனாலேயே அரசாங்கம் எம்மை கனவில் காண்கிறது என கூறினேன். இதற்கு எம்மால் எதுவும் செய்ய முடியாது. எனினும் தயவு செய்து ஒரு விடயத்தை கோருகின்றோம். போலீஸ் திணைக்களத்தில் சிறந்த அதிகாரிகள் இருக்கின்றனர். எனவே அரசியல் அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் உங்களது கடமைகளை சரியான முறையில் செய்யுங்கள் என அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுக்கின்றேன். அவ்வாறு இல்லையெனில் உலுகே தென்னவுக்கு பிணை வழங்கப்பட்டதை போன்று போலீசார் சட்டத்தை தகர்த்து செயற்பட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு போலீசார் மீது சுமத்தப்படும். எனவே பக்கச்சார்பின்றி உங்கள் விசாரணைகளை முன்னெடுங்கள். இதற்கு பின்னால் உள்ளவர்களை தேடுங்கள். சில சந்தர்ப்பங்களில் ரொக்கெட் பெலவத்தையின் மீதும் விழலாம். போலீஸ் திணைக்களத்தில் போதைப் பொருள் புலனாய்வு பிரிவின் அறிக்கைக்கு அமைய கைது செய்யப்பட்டோருக்கு இன்று இடமாற்றம் வழங்கப்படுகிறது. அவ்வாறு இடம்பெற முடியுமா? போலீசாரை அரசியல் செயற்பாடுகளுக்கு பயன்படுத்துவதை நிறுத்துமாறும் பொதுமக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குமாறும் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றேன். விவசாயிகளும் மீனவர்களும் தொழிலாளர்களும் இன்று கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ගොවියා, ධීවරයා, කම්කරුවා අසරණ වෙලා ඉන්නවා.